மணிப்பூர்ல ஜிரிபாம் அப்படின்ற மாவட்டத்துல 3 குழந்தைகளின் தாய், ஒரு மலைவாழ் பெண், எஸ்டி பெண், அத பாலியல் வன்கொடுமைகளை செய்து உயிருடன் அப்படியே எஃப்ஐஆர் போட்டாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு, கேஸ் வந்து இருக்கு, கேஸ் நடத்த போறாங்க, ட்ரையல் வரப்போகுது. இந்த நேரத்துல போய் மறுபடியும் மறுபடியும் போராட்டம்னா அதுக்கு அனுமதி எல்லாம் தரக்கூடாது, அனுமதி தர முடியாது, தரக்கூடாது. குஜராத் எடுத்துக்க, மோடி தான் அங்க வந்து 3 முறை சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு. அந்த குஜராத்ல 5 வருடத்தில் 40,000 பெண்கள் மாயமானார்கள். 40,000. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வியாபார அரசியல், விளம்பர அரசியல், தங்களுக்கு நாட்டிலே ஏதேனும் ஒரு இடத்தில் மிகப்பெரிய அளவிற்கு மக்களிடம் ஒரு குழப்பத்தை உருவாக்குகிற வாய்ப்பு, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்காக எதிர்கட்சிகள் எதற்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும்? ஒரு ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகத்துல நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் எடுங்க அப்படின்னு சொல்லி போராடுவது இயற்கையானது. இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, ஒண்ணு இல்ல, மிக முக்கியமான ஒண்ணு பாருங்க. நம்ம உத்தரப்பிரதேசம், யாரு பிஜேபியினுடைய ஆட்சி தான். உத்தரப்பிரதேசத்துல பாக்பத் நகர்ல 18 வயதுடைய ஒரு தலித் பெண்ணை ஒரு 3-4 பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க. செஞ்சு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எதிர்த்து உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்காமல் வைத்திருந்தார்கள். அப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாம் போராட்டம் செய்ததற்கு பிறகு நீண்ட நாட்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் போனதற்கு பிறகு எஃப்ஐஆர் போட்டு வேறு வழி இல்லாமல் 3 பேரை கைது செய்தார்கள். அந்த 3 பேரும் பிஜேபி. எதற்காக இதை குறிப்பிடணும்னா, அப்படி ஒரு இழிவான ஒரு அரசு இருந்தால் காவல்துறையின் கைகளை கட்டி போட்டு விட்டு குற்றவாளிகளை நடக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா நீங்க வந்து போராடுறது சரி. கம்ப்ளைண்ட் கொடுத்த 5 மணி நேரத்திற்குள்ளாக 3 மணி நேரத்துல அக்யூஸ்ட பிடிச்சாச்சு. விசாரணை எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா விதத்திலையும் விசாரணை பண்ணியாச்சு. விசாரணை பண்ணி எஃப்ஐஆர் போட்டு இம்மிடியட்டா லாக்அப் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு இப்ப வழக்கு இருக்கு. ஆக நீதிமன்றம் போயிட்டதற்கு பிறகு நீங்க எதுக்கு குதிக்கிறீங்க? இப்போ உரிய பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை தந்ததுக்காக குதிக்கிறீங்களா? இப்ப எதுக்காக குதிக்கிறீங்களே எனக்கு தெரியல. எதற்காக சொல்றோம்னா, குஜராத் எடுத்துக்க, மோடி தான் அங்க வந்து 3 முறை சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு. அந்த குஜராத்ல 5 வருடத்தில் 40,000 பெண்கள் மாயமானார்கள். 40,000.
40,000 பெண்கள். ஒண்ணுமே புரியல என்ன ஏதுன்னு. இத யார் சொல்றாங்கன்னா அவர்களுடைய தேசிய குற்ற ஆணை காப்பகம், குற்ற ஆணை காப்பகத்திலிருந்து வெளிவந்த தகவல் இது. கிட்டத்தட்ட 40,000 பெண்கள் 5 வருடத்துல மாயமாகி இருக்கிறாங்க. பாலியல் தொழில் செய்வதற்காக அவர்களை விற்றார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டையும் அந்த ஆணையம் சொல்லுது. அப்படி சொல்லும் பொழுது ரிட்டையர்டான முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் நாங்க எங்க கைகள் கட்டப்பட்டிருந்தது, நாங்கெல்லாம் வேதனைப்பட்டோம், நாங்க என்ன செய்ய முடியும், எங்க கண்ணெதிரிலே நடக்கிற தப்பை கூட தடுக்கிறதுக்கு முடியாம இருந்தோம்னு அவர்கள் பேட்டி கொடுத்தார்கள், அறிக்கை கொடுத்தார்கள். அதுதான் குஜராத் பிஜேபி அரசு. நான் ஏற்கனவே சொன்னதுதான் யூபியினுடைய பிஜேபி அரசு. எதற்காக இதையெல்லாம் இங்க ஆதாரபூர்வமாக சொல்கிறோம்னா, ஒழுங்கா நடவடிக்கை எடுத்ததற்கு பிறகு இங்க அப்படியே மைக்க புடிச்சுன்னு உணர்ச்சிவசப்பட்டு கத்தி கிழிக்கிறாங்களே, அவங்களுக்காக நம்ம சொல்றோம். இவங்க என்ன தெரியுமா பண்ணணும், இன்னும் கூட மணிப்பூர்ல ஜிரிபாம் அப்படின்ற மாவட்டத்துல 3 குழந்தைகளின் தாய், ஒரு மலைவாழ் பெண், எஸ்டி பெண், அத பாலியல் வன்கொடுமைகளை செய்து உயிருடன் அப்படியே வீட்டை கொளுத்தி, குடிசையை கொளுத்தி கொலை பண்ணாங்கன்னு அவங்க ஹஸ்பண்ட் போய் புகார் கொடுக்குறாரு போலீஸ்ல. புகார் கொடுத்தா காவல்துறை அசையவில்லை. மீண்டும் அங்கும் போர்க்களம், போராட்டம். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த போராட்ட வீரர்கள் இருக்காங்களே, இங்க அப்படியே மைக்க புடிச்சுக்கிட்டு ஒருத்தவங்க மதுரைக்கு போயிடலாம் அப்படி, ஒருத்தர் இந்த ஊருக்கு போயிடலாம் இப்படின்னு கத்துறாங்களே, பாவம். இவங்களை பார்த்தா ஒன்னும் பரிதாபமா இருக்குது. ஒன்னும் விவரம் தெரியாம யாரோ சொல்லி கொடுத்தாங்க, இவங்க வந்து ஆக்ட் பண்றாங்க. இப்ப குஷ்பு போன்றவர்கள் எத்தனையோ காட்சிகளை நடிச்சிருக்காங்க, நல்ல சிறந்த நடிகை. அந்த நடிகையினுடைய சிறப்பு வந்து மறுபடியும் மதுரையில காமிச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன அந்த மணிப்பூர் மாநிலத்துல கிட்டத்தட்ட 60 நாட்களுக்கு பிறகுதான் போலீஸ் எஃப்ஐஆர் போட விட்டாங்க. இப்படிப்பட்ட கொடுமைகள் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் அவர்களோடு கூட்டு சேர்ந்தவர்களும் பொள்ளாச்சி பாலியல் நடத்தையை வந்து அனுமதித்தவர்களும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு உரிய நடவடிக்கை, அதை நான் கூட சொல்லல, இன்னும் எல்லாருக்கும் தெரியும். ஹைகோர்ட்ல ஒருத்தர் கேஸ் போடுறாரு, ஒரு அட்வொகேட், நம்ம தம்பி தான் ஒரு அட்வொகேட் கேஸ் போடுறாரு. அந்த தம்பி கேஸை போட்டுட்டு கோர்ட்ல கிளீனா அடிச்சாங்க ஓங்கி. என்ன அடிச்சாங்க தெரியுமா? பாருப்பா, இப்ப என்ன, காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்துச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு, கேஸ் வந்து இருக்கு, கேஸ் நடத்த போறாங்க, ட்ரையல் வரப்போகுது. இந்த நேரத்துல போய் மறுபடியும் மறுபடியும் போராட்டம்னா அதுக்கு அனுமதி எல்லாம் தரக்கூடாது. அனுமதி தர முடியாது, தரக்கூடாது. ஏன் தரக்கூடாதுன்னா, திரும்ப திரும்ப தூண்டி விட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக்க, கலவரமாக்க, வியாபார விளம்பரம் போல நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சாரி, அதை தடுத்து தூக்கி போடுங்கன்னு சொல்லி கோர்ட்டு சாரி கூட சொல்ற, அது இனிமே அனுமதி கிடையாதுன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக காவல்துறையினுடைய செயல் ஒழுங்காக சட்டப்படி போய்கிட்டு இருக்குன்னு உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் ஓப்பனாக ஆணை தீர்ப்புரை வழங்கிட்ட பிறகு திரும்ப திரும்ப இந்த எதிர்கட்சிகள் இங்க செய்துன்னா அது மக்களை ஏமாற்றுவதற்கு, நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நடவடிக்கைகளை கூட இவர்கள் புரிந்து கொள்ளாத மாதிரி நடிக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தமே தவிர, மற்றபடி பெண்களுக்கு இந்த இதை வச்சுக்கிட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் தர வேணாம், உரிமை தொகை தர வேணாம், இதெல்லாம் ஒரு குரல். தமிழ்நாட்டு பெண்களே கோடிக்கணக்கான பெண்கள் பாவம், அவங்க காதுகள்ல இது போய் விழாதா? அவங்களுக்கெல்லாம் கோபம் வராதா? ஒழுங்கா நடக்கிற கவர்மெண்ட்டை ஏன் இப்படி வந்து எதிர்த்து கத்தி கிழிக்கிறீங்க? எங்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் எங்க புள்ள குட்டிங்களுக்கு நாங்க பயன்படுத்துறோம், அதையும் கெடுக்கிறீங்களே அப்படின்னு அந்த மக்களுடைய இதயத்துல உள்ளத்துல தைச்சு அதுங்களும் இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகவேதான் சொல்றோம், எதிர்கட்சிகள் ஆரோக்கியமாக இருப்பதை புரிந்து நடப்பதை தெரிந்து செயல்பட வேண்டும். மற்றபடி இப்படியெல்லாம் சும்மா விளம்பரத்தில் செயல்படக்கூடாது என்று நான் இப்ப அந்த விஷயத்தை பற்றி நீங்க உங்களுடைய கேள்விகளுக்கு என்னுடைய பதிலாக நான் வைக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.